vaazhai மாரி செல்வராஜோட vaazhai படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 2 வாரங்கள் வந்து ஆக போகுது. ஆனாலும் கூட அந்த படத்தோட தாக்கம் இன்னும் குறையவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த படத்தோட கூட்டம் அதிகமாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வரவேற்பும் பாராட்டும் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், பிரபலங்கள், இயக்குநர்கள் எல்லாருமே அந்த படத்தை பாராட்டி கொண்டாடி தள்ளிட்டாலும் கூட இப்போ ஒரு மிக முக்கியமான பிரபலம் அந்த படத்தை பாராட்டிருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். அவர் இந்த vaazhai படத்தை பார்த்துட்டு மாரி செல்வராஜை பாராட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவருடைய பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இந்த 3 படங்களையும் பாராட்டினவர் தான் rajinikanth. இப்போ இந்த vaazhai படத்தையும் பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, mari selvaraj அவருடைய vaazhai படம் பார்த்தேன், ஒரு அற்புதமான தரமான படம், தமிழில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. mari selvaraj தன்னுடைய இளமை பருவத்திற்கே நம்மை அழைத்து சென்றிருக்கிறார். அதில் அந்த பையன் அனுபவிக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், அதை நாமே அனுபவிப்பது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. கிளைமேக்ஸில் அந்த பையன் பசியை தாங்காமல் அலையும் போது அந்த தாய் என் பையனுக்கு ஒரு கை சோறு சாப்பிட விடவில்லையே என்று கதறும்போது நமது நெஞ்சமெல்லாம் துடிக்கின்றது. mari selvaraj தான் ஒரு தலை சிறந்த இயக்குனர் என்பதை இந்த படத்தின் மூலம் நிரூபித்திருக்கிறார். mari selvaraj அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் அப்படின்னு சொல்லி அந்த வாழ்த்து செய்தியில் வந்து rajinikanth குறிப்பிட்டிருக்காரு. ஸோ rajinikanthுக்கு இந்த vaazhai படமும் பிடிச்சிருக்குது. ஸோ இந்த vaazhai படத்தை நீங்கள் இந்த தடவை எத்தனை முறை பார்த்தீங்க? ஒரு தடவையா, 2 தடவையா? தியேட்டரில் போய் பார்க்கும்போது உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.